நம்முடைய இயக்குனருக்கு வந்து சொந்த ஊர் ராமநாதபுரம். அவரை அந்த ராமநாதபுரம் சொந்த ஊருக்காரங்களுக்கு தான் தெரியும் அந்த படகுல வர்ற மீனவர்கள், அவங்க அந்த புலிகள் அல்லது காயம்பட்ட போராளிகள், ஈழ உறவுகளை எப்படி பத்திரமா பாதுகாத்து அடைகாத்து கொண்டு வந்து.
தமிழகத்தின் வெடிவெள்ளி, தமிழர்களுக்கு எங்கெல்லாம் இந்த பாதிப்புனாலும் தன்னோட அத்தனை வேலையை வந்து நிற்கிற, முன்னாடி நின்று தமிழருக்கு உதவி செய்கிற அவரை எப்படி கடவுள்னு சொல்கிறதா, அப்பான்னு சொல்கிறதா, அண்ணன்னு சொல்கிறதா எனக்கு தெரியல. திருமாவளவன் அண்ணன் அவர்களை அத்தனை பேரும் கைத்தட்டுங்க. அத்தனை பேரும் ஒரு கைத்தட்டல் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதன் இருக்கனால தான் நம்ம தமிழர்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் இடையில ஒரு 10 வருஷம் முன்னாடி தமிழ் பிரச்சனை, தமிழன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது, அவர் துணிஞ்சு நின்று எனக்காக போராடி இன்னைக்கு கில்டை காப்பாற்றுனது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழங்கையில் இருக்க காரணம் அந்த மாமனிதர் தான். அந்த மாதிரி மனிதன் கூட நின்று பேசுகிறதுக்கே எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவர் நீண்ட ஆயுளாக இருக்கணும். எனக்கு ரொம்ப ஆசை ஒன்று இருக்குது, அந்த இடத்துல சொல்ல முடியல, அவர்கிட்ட தான் சொன்னேன். அந்த ஆசை நிறைவேறணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கும் வந்து, ஏன்னா தமிழர் அப்படின்னா எனக்கு இந்த இலங்கை இந்த இரவு பறவை பாட்டு படத்துக்காக அவங்கள கூப்பிட்டுருக்கிறது சரியான ஒரு 2 பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மிக மிக அற்புதமான ஒரு 2 பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் கூட இப்போ கோவாவில் இருக்கணும், ஆனால் அங்கே வந்தது காரணமே இந்த 2 சிங்கங்கள் இருந்திருக்கு. இந்த சிங்கம் கூட நாங்கள் நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இலங்கை தமிழர்களுக்காக எப்போ எப்போ அது பிரச்சனை வந்து அத்தனை நேரமும் போராடின திருமாவளவன் அண்ணன் அவர்கள், அது வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், ஜெயிச்சோமா தோத்தமானிலாம் நமக்கு தெரியாது, ஆனால் ஜெயிப்போம், தமிழர்கள் ஜெயிச்சே தீர்வோம். எந்த கட்டத்துலையும் எங்கேயும் நம்ம தமிழை தோக்க மாட்டோம். வந்தாலே வாழ வைக்கிறதுக்காக நம்ம வந்து பெட்ரூம் விட்டு வெளியே வந்து படுத்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்தது யாராக இருந்தாலும் வெளியே வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கணும். உள்ளே இருந்து நம்மளை நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல தமிழர்கள் தான் இருந்தாங்க. அப்புறம் வடநாட்டிலேருந்து வந்து உட்காந்துட்டு அவங்களெல்லாம் விரட்டிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் அகதியாக ஆகிட்டாங்க. எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை சகோதரிகள் என்ன மாதிரி கொலை பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கண் கலங்கணும். நானே இலங்கைக்கெல்லாம் போயிருக்கும்போது நான் பார்த்தேன். அந்தந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. வாழ்கிறதா சாகிறதான்னு தெரியல. எல்லாரும் ஒரு நாள் சாவோம், ஆனால் தமிழனுக்காக குரல் கொடுத்து சாகிறோம் இல்லையா, அதுதான் பெருசு. உலகத்திலேயே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழனா பிறக்கிறதுக்கே புண்ணியம். அதுவும் திருமாவளவன் அண்ணன் மாதிரி கூட இருக்கிற இதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய பாக்கியம். நான்லாம் ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் அண்ணன் அவர்கள் பழக்கம், 40 வருஷம் பழக்கம். என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு. அதனால நான் வந்து அவர் அண்ணனே சொல்ல முடியாது, ஏன்னா என்னோட சின்னவர்.
அப்பானே சொல்ல முடியாது, என்னோட சின்னவர் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வம் தான் திருமாவளவன் அண்ணன் அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தும் எனக்கு தெய்வம் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தான்.
எனக்கு வந்து வந்து அமர்ந்த உடனேயே அந்த பாட்டு, அது குறிப்பாக நான் பிறந்து வளர்ந்து எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்த எங்கள் கடலூரில் தொடங்கி ராமாபுரம், வள்ளலார் பிறந்த வடலூர், விருத்தாச்சலம், சிதம்பரம், பிரத்யேகமாக என் தொகுதி பண்ருட்டி, என் தோட்டத்தில் இருக்கிற பலாப்பழம், அப்புறம் என் தொகுதியில் இருக்கிற அக்கடவள்ளி, என் தொகுதியான நெல்லிக்குப்பம். ரொம்ப நன்றி. இந்த பாடல் ஆசிரியர் புண்ணியவன் யாருங்க? ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. என்னதான் இருந்தாலும் இந்த மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு, ஒரு பாசம் இருக்கும்ல. எனக்கும் இருக்கும், எங்கள் அண்ணன் திருமாவுக்கும் இருக்கும், அண்ணன் ஜாக்குவாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும் அந்த மண்ணின் மீது. உலகத்துக்கே ராஜாவாக இருந்தாலும் தாய்க்கு பிள்ளை தானேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் கொங்கு நாட்டை பற்றி அந்த மொழியில் அந்த கலாச்சாரத்தை குறித்து படம் வரும். தென் தமிழ்நாட்டு குறிப்பாக மதுரை, திருநெல்வேலியை மையமாக வச்சு படம் வரும் நிறையா. நம்முடைய தமிழர்களுடைய அந்த குடும்பம், உணவு முறை, பண்பாடு, சண்டை, வீரம். திருநெல்வேலினா அருவா, மதுரைன்னா ஜெகர்தாண்டா, அப்புறம் இன்னும் நிறையாவும் இருக்குது. வீரத்துலேயும் மதுரைக்கு குறைஞ்சது இல்லை. தமிழர்கள் என்றாலே வீரம் தான், அதில் எந்த விதம் இல்லை. ஆனால் எங்கள் இந்த நடுநாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, நான், அண்ணன் திருமா, எங்கள் தயாரிப்பாளர் பத்திரக்கோட்டை, இந்த புலியூர்கள், என்ன அது படம் புலியூர் ஒரு அந்த அப்படியே இயக்குனர் என் ஊரை விட்டீங்க, தயாரிப்பாளரே என் ஊர் மதுரா பத்திரக்கோட்டை தான், என் ஊர் புலியூர். அதனால் புலிக்கு எனக்கும் சொந்தம். வாய்ப்பு இருந்தால் எங்கேயாச்சும் இடையில கொஞ்சம் புலியூர் அப்படின்னு சேர்த்து ஒரு வரிகளை, ஏன்னா என் ஊரை சேர்ந்த பாலமுருகன் தம்பி கூட நடிச்சிருக்கிறான், என்னுடைய உறவினர் பையன். அதுக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, அதை கேட்கும்போது உண்மையிலேயே நான் ரொம்ப ஒரு நெகிழ்ந்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நிறைய படங்கள் பார்க்குறோமே, தங்கர் பச்சான் அந்த முந்திரி கோட்டை பொறுக்கிறத, பலாப்பழம் போகிறத, அவர் அதுக்கு பிறகு பத்திரக்கோட்டையிலேருந்து வந்து ஒரு தயாரிப்பாளர். நம்முடைய இயக்குனருக்கு வந்து சொந்த ஊர் ராமநாதபுரம். அவரை அந்த ராமநாதபுரம் சொந்த ஊருக்காரங்களுக்கு தான் தெரியும் அந்த படகுல வர்ற மீனவர்கள், அவங்க அந்த புலிகள் அல்லது காயம்பட்ட போராளிகள், ஈழ உறவுகளை எப்படி பத்திரமா பாதுகாத்து அடைகாத்து கொண்டு வந்து இங்கே கரை சேர்க்கிறாங்க, அதற்கு அவங்க சந்தித்த வழக்குகள், பொய் வழக்குகள், புனையப்பட்ட பல்வேறு கதைகள். ஆக அந்த திரைக்கதை அவர் சொன்ன உடனேயே நான் வந்து கண்டிப்பாக ஈழம் சார்ந்த, அதுவும் குறிப்பாக அகதிகள் என்று சொல்லக்கூடாது, எங்கள் தொப்புள் கொடி உறவுகள். ஆனால் இந்த சென்சாருக்காக என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்திய வம்சவழி தமிழர்கள் இங்கே வர்ற மாதிரின்னு சொல்லியிருக்கிறாரு. அது இந்திய வம்சவழி தமிழர்களை காட்டிலும் அந்த மண்ணின் பூர்வீக குடி மக்களான என் ஈழத்து உறவுகள் தான் படகுகளிலே இங்கே வந்து போராளிகளாகவும் கரும்புலிகளாகவும் கடற்புலிகளாகவும் வான்புலிகளாகவும் உலகத்தில் எந்த ஒரு இனத்தின் விடுதலை போராட்டமும் இத்தனை படைகளையும் கொண்டு வான்புலிகள் என்று சொல்லக்கூடிய விமானப்படை, தரப்படை, கப்பல் படை என்று அத்தனை படை கொண்டு ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலக அரங்கில் விடுதலைக்கு போராடியது என்று சொன்னால் அது எம் தமிழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன் தலைமையிலான அந்த விடுதலை புலிகளின் இயக்கம்.
ஆக அந்த இயக்கம் அந்த மண்ணில் ஒரு சுதந்திர தமிழ் ஈழத்திற்காக, அந்த தாகத்திற்காக 50,000 போராளிகள் அந்த மண்ணில் விதையாக விழுந்திருக்கிறார்கள். ஒரே நாளில் ஒரே வாரத்தில் 1,70,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம்தான் இதை குறித்து செஞ்சியிலே பல்லாயிரக்கணக்கான உறவுகளை திரட்டி இதற்கான ஒரு நினைவேந்தலை நான் நடத்திய போது வேதனையின் உச்சமாக சில வார்த்தைகளை நான் அந்த நிகழ்விலே பேசினேன். வந்த உடனே அண்ணன் திருமாவளவனோடு அதை குறித்து நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் 4 ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த கருத்து தான் இங்கே வாழ்கின்ற எமது தொப்புள்குடி உறவுகளான ஈழ உறவுகள் ஒரு 2 சென்ட் 1 சென்ட் 1/4 சென்ட் நிலம் வாங்கி தங்கள் பேரில் பதிவு செய்ய முடியாது. உழைச்சி ஒரு இருசக்கர வாகனம் வாங்க முடியாது. இங்கே படித்து இங்கே நம்மளை இந்தியாவிலேயே பிறந்து இன்றைக்கு கல்லூரி படிப்பை முடித்து இன்றைக்கு விளையாட்டு வீரனாக திகழ்ந்தால் எல்லா 7 மெடல் வாங்கியிருக்குது ஒரு ஈழத்து சகோதரி குழந்தை. ஆனால் தெற்காசியாவில் போய் விளையாடுறதுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, அனுமதி இல்லை. காரணம் அவர்கள் அகதி.